இந்த செக்ஷனில் நம்ம பார்க்க போகிறது payment of wages act 1936. அந்த பீரியட் தான் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்த பீரியட். தொழில் புரட்சி தொடங்கி நிறைய தொழில்கள்லாம் தொடங்கினாங்க. வேலை பார்க்கவனுக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுக்காத பொசிஷன் வரும்போது கவர்மெண்ட்டு எல்லாருக்கும் எப்படி சம்பளம் கொடுக்கணுங்கிறத சொல்றதுக்காக ஒரு சட்டம் payment of wages act 1936. இதில் எழுதியிருக்க ஃபைனு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் சின்ன சின்ன தொகையாக இருக்கும். அது அந்த பீரியடில் உள்ளது. இப்போ அதில் என்ன சொல்லுதான் அப்படின்னு பார்க்கலாம். வழக்கம் போல் அந்த செக்ஷனில் செக்ஷன் 2 வந்து டெஃபனிஷன்ஸை சொல்லுவாங்க. ஃபேக்ட்ரின்னா என்ன இதெல்லாம் சொல்லுவாங்க. அதில் வேஜஸை பற்றி என்ன சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, anything which can be expressed in capable, which is capable of expressed in money, பணமாக சொல்ல முடியாது தான் நீங்கள் வேஜஸ்னு இதில் எடுத்துக்கணும். சேலரி எல்லாம் இருந்தாலும் சரி, சேலரியாக இருந்தாலும் சரி, அலவன்ஸாக இருந்தாலும் சரி, பணமாக சொல்ல முடிஞ்சா இதுக்குள்ளே எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இந்த கிராமங்களில் நெல் அறுக்கிறதுக்கு போகும்போது அவங்களுக்கு என்ன கூலி பேசுவாங்கன்னா, அவுட்புட் என்ன வந்ததோ அதில் ஒரு பங்குன்னு சொல்லிடுவாங்க. மொத்தத்தில் எத்தனை பேர் அறுக்க வந்தாலும் சரி, 1/2 உங்களுக்கு, 1/8 உங்களுக்கு, மீதி நெல்லாவே அளந்து கொண்டு போயிடுவாங்க. அறுக்க போகிறவங்க நெல் அறுக்க போகிறவங்க நெல்லை அளந்து கொண்டு போவாங்க. அந்த மாதிரி இருந்து அதெல்லாம் வேஜஸில் வராது அப்படின்னு. இதில் அவன் அக்ரிமெண்ட் படி வந்தாலும் சரி, அவார்டா செட்டில்மெண்ட்டா எது கொடுத்தாலும் சரி, அது வேஜஸ் தான். ஓவர் டைம் வேஜஸை இதுலையும் சேர்த்துக்கிட்டுதாங்க. அதே மாதிரி ஹாலிடே வேஜஸையும் இதில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் போனஸை சேர்க்க மாட்டோம். ஹவுசிங் லோன் இது ஹவுஸ்க்காக கொடுக்கத நாங்கள் வேஜஸ்ன்னு எடுத்துக்கிட்டது இல்லை. வீட்டுக்காக அலவன்ஸ் கொடுத்தாங்கன்னா அதை வேஜஸில் எடுத்துக்கிட்டது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டிராவல் அலவன்ஸ் கொடுத்தாலும் எடுத்துக்கிட்டது இல்லை அப்படின்னு. அப்போ அப்படி வேஜஸ்ன்னு டெஃபனிஷன் சொல்லியிருக்காங்க. அப்போ செக்ஷன் 3ல என்ன சொல்லுவாங்கன்னா, யாராவது ஒரு ஆள் ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். இல்லாம இருந்தா என்ன ஆகும், நான் முதலாளி கேட்டா நான் மேனேஜர்கிட்ட பணம் கொடுத்துருந்தேன், அவன் சம்பளம் போடாம விட்டுட்டான் அப்படின்னு அவரு தப்பிச்சிருவார். மேனேஜர் என்ன சொல்லுவாரு, என்கிட்ட கொடுத்தாதானே நான் போடுவான் போறான், அதனால யாரு ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி முதலாளிக்கு இருக்கு. இல்லாம இருந்து அவர் ஒரு ஆளை நாமினேட் பண்ணலாம். ஃபேக்டரியா இருந்து அங்க உள்ள மேனேஜரு, இல்லாட்டா இண்டஸ்ட்ரியல் எஸ்டாப்ளிஷ்மெண்டா இருந்து அங்க இருக்க சூப்பர்வைசர், யார் நிர்வாகத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரோ அவரு, அல்லது கான்ட்ராக்டரா இருந்து அதை யார் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கானோ அவங்க தான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு செக்ஷன் 3ல சொல்லுவாங்க. இனி செக்ஷன் 4ல என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளவு நாளைக்குள்ள கொடுக்கணுங்கிறத சொல்லுவாங்க. யார் கொடுக்கணும்னு சொல்லுறத செக்ஷன் 3.
எவ்வளோ நாளைக்கு எப்போ கொடுக்கணுங்கிறத சொல்லுது செக்ஷன் 4. நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுங்க எவ்வளோ நாளுன்னு, ஆனால் மேக்சிமம் 30 நாளைக்கு மேலே போகக்கூடாது, 1 மந்த் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உதாரணத்துக்கு இந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை சம்பளம் கொடுப்பாங்க, எவ்ரி சாட்டர்டே. ஃபேக்ட்ரியில் இருக்கவனுக்கு எவ்ரி மந்த் கொடுப்பாங்க. அப்படி maximum period is 1 month. அதுக்குள்ள நீ என்ன வேணாலும் வாரம் வாரம் கொடுக்கணுமா கொடுத்து கொடுங்க, but maximum is 1 month அப்படின்னு செக்ஷன் 4 சொல்லுது. இனி செக்ஷன் 5ல எப்போ கொடுக்கணுங்கிறத சொல்லுவாங்க. செக்ஷன் 5ல எப்போ கொடுக்கணும்னா, ஒரு யூனிட்ல 1000 பேருக்கு கீழே இருந்தாங்கன்னா விதின் 7 ஒர்க்கிங் டேஸ்ல கொடுத்துரு அப்படின்னு. அந்த வேஜ் பீரியடு 31ஆம் தேதியோட முடிஞ்சு போச்சு. 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி பார்த்த வேலைக்கு 7ஆம் தேதிக்குள்ள கொடுத்துடணும் அப்படின்னு. இப்போ 1000 பேருக்கு மேல இருந்தாங்கன்னா நீ 10ஆம் தேதிக்குள்ள கொடுத்துருங்க அப்படின்னு செக்ஷன் 5ல சொல்லுவாங்க. அதுல சிலருக்கு இந்த லோடிங் அன்லோடிங் எல்லாம் நீ இவ்வளவு இறக்கி வச்சா இவ்வளவுன்னு பேசி இருந்திருப்பாங்க. இந்த பீரியட்ல எல்லாம் கப்பல்கள்ல ஜாமான்கள் இறக்குற பீரியடு, லோடிங் அன்லோடிங் எல்லாம். அப்போ அவங்களுக்கு எல்லாமே மேனுவலா இருந்த பீரியடு. அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, லோடிங் அன்லோடிங் எல்லாம் அந்த முடிஞ்ச பிறகு, அந்த ஜாப் முடிஞ்ச பிறகு 7 நாளைக்குள்ள கொடுத்துருன்னு அவங்களுக்காக சொல்லுவாங்க. இது செக்ஷன் 5. இனி செக்ஷன் 6ல என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி கொடுக்கணுங்கிறத சொல்லுவாங்க. எப்படி கொடுக்கணும்னா, காயின் ஆர் கரன்சி நோட்டுன்னு. காயினா கொடுத்துரு அல்லது கரன்சி நோட்டா. அந்த காலத்துல 1936ல எல்லாம் சம்பளம் காயின்ல தான் வாங்கியிருந்திருப்பாங்க. காயினா கொடு, கரன்சி நோட்டா கொடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல போடுதோம், இல்லாட்டா செக்கு கொடுக்கும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ரைட்டிங்ல ஆத்தரைசேஷன் வாங்கினாதான் செல்லும். ஏன்னு சொன்னா இது அப்படி காயினு கரன்சி கொடுன்னு சொல்லியிருக்காங்க. இனி செக்ஷன் 7ல ஒரு சம்பளத்துல பிடித்தம் இல்லாம கொடுக்கணும். அப்போ பிடித்தம்ங்கிறது சம்பளத்தை எதெல்லாம் பிடிச்சுக்கிடலாங்கிறதுக்கு சொல்லுது செக்ஷன் 7. ஆத்தரைஸ்டு டிடக்ஷன், இதை மட்டும்தான் நீ அதில் செய்ய முடியும் அப்படிங்காங்க. என்னன்னா ஃபைன். அடுத்தது ஆப்சன்ஸ் ஃப்ரம் டியூட்டி. 31 நாள்ல 3 நாள் வரல, 3 நாள் சம்பளத்தை பிடிச்சிட்டு மீதியா கொடுக்கலாம். அல்லது டேமேஜஸ் ஃபார் the goods, ஏதாவது உடைச்சிட்டான் ஃபேக்டரிக்குள்ள, அதுக்கு அவனுக்கு பனிஷ்மெண்ட், அந்த காஸ்ட் அவன்கிட்ட இருந்தா ரெக்கவர் பண்ணணும். டீ கடையில் இருக்கான் பையன், டீ கிளாஸை உடைச்சிட்டான், அப்போ அவன்கிட்ட இருந்தா ரெக்கவர் பண்ணணும். அது permitted. Damages or lost goods expressly entrusted to the employee. அடுத்து ஹவுசிங்க்கு கொடுத்துருக்காங்க, அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்குள்ள சார்ஜஸ் வாங்கலாம். வேலைக்கு சேர முன்னாலே அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை வாங்கிக்கலாம். அல்லது லோன் கொடுத்துருக்காங்க, அதை வாங்கிக்கிடலாம். சப்ஸ்கிரிப்ஷன் ஃபார் the PF, அதை சம்பளத்தில் குறைச்சிக்கலாம். இன்கம் டேக்ஸ் பிடிச்சு கட்டணும், இன்கம் டேக்ஸை எடுத்துக்கிடுங்க. கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் இருந்தா அதையும் எடுத்துக்கிடலாம். வேற ஏதாவது இருக்குமானா ரைட்டிங்ல ஆத்தரைசேஷன் வாங்கிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் பெர்மிட்டட் டிடக்ஷன்ஸ். செக்ஷன் 8ல என்ன சொல்லுவாங்கன்னா என்னெல்லாம் ஃபைன் பத்தி பேசுறாங்க. நம்ம அங்க பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டிடக்ஷனே ஃபைன். அப்போ ஃபைன் என்னெல்லாம் வாங்கலாம், எப்படி வாங்கலாம்னு. ஃபைன் வாங்குறதுக்குன்னா தனியா ஸ்கீம் உண்டாக்கி அப்ரூவல் வாங்கணும். Approval of the state government or prescribed authority. இதெல்லாம் செய்தா இந்த இன்ஸ்டிடியூஷன்ல, இந்த ஃபேக்டரியில, இந்த கம்பெனியில ஃபைன் உண்டு அப்படின்னு ஒரு லிஸ்ட் உண்டாக்கி போட்டிருக்கணும். அந்த மாதிரி அதாவது அந்த சட்டத்துக்கு புறம்பா நடந்தா ஃபைனுங்கிறதுக்கு ஒரு ஸ்கீம் உண்டாக்கி அது கவர்மெண்ட் இருந்தா அது இருந்தாதான் செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஏதாவது அவர் கொடுத்த ஐடி கார்டை தொலைச்சிட்டாரு, அவரோட நெக்லிஜென்ஸ், இவர் வேற டூப்ளிகேட் ஐடி கார்டு கொடுத்தாரு, டூப்ளிகேட் ஐடி கார்டு 100 ரூபா ஃபைன் வாங்கிட்டு தான் எங்க கம்பெனில கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஒரு ஸ்கீம் உண்டாக்கி கவர்மெண்ட் பெர்மிஷன் வாங்கி நோட்டீஸ் போர்டில் போட்டு இந்த விஷயத்துக்கெல்லாம் ஃபைன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அதுக்கு பிறகுதான் ஃபைன் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன செய்யிருக்கணும், ஸ்கீம் உண்டாக்கி போட்டிருக்கணும், எது எதுக்கு ஃபைன் உண்டு இந்த ஃபேக்டரியில அப்படிங்கிறத ஸ்கீம் உண்டாக்கிருக்கணும், கவர்மெண்ட் பெர்மிஷன் வாங்கியிருக்கணும், எல்லாரையும் அது அறிவிச்சிருக்கணும். அதே மாதிரி ஃபைன் போடும்னால அவன்கிட்ட போய் ஷோ காஸ், நீ இதை செய்திருக்க, இதுபடி உனக்கு ஃபைன், அது நான் செய்ய போறேன், ஏன் உன்னை நான் ஃபைன் போடக்கூடாது அப்படின்னு அவன்கிட்ட காரணம் கேட்கணும். Show cause why you should not be fined அப்படிங்கிறதுக்கு. உதாரணத்துக்கு நீ ஐடி கார்டை தொலைச்சிருக்க, இன்னைக்கு ஐடி கார்டு இல்லாமல் வந்திருக்க, நான் உனக்கு டூப்ளிகேட் கொடுக்கணும், ஸ்கீம் படி உனக்கு 100 ரூபா ஃபைனு, உன்கிட்ட இருந்து நான் 100 ரூபா ஏன் வாங்கக்கூடாதுன்னு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து அவனோட பதிலையும் கேட்டுட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபைனு பெர்மிஷன் கொடுத்தாச்சு. அப்போ எவ்வளவு மேக்சிமம் பெர்மிஷன், எவ்வளவு மேக்சிமமா ஒரு ஆள்கிட்ட ஃபைன் வாங்க முடியும்? 3% ஆஃப் the wages. அவனுக்கு 1000 ரூபா சம்பளம், அப்ப எவ்வளவு வாங்க முடியும்? 30 ரூபா தான் வாங்க முடியும். இவன் ஸ்கீமில் ஐடி கார்டுக்கு நான் 100 ரூபா செலவழிச்சிருக்கேன், உனக்கு டூப்ளிகேட் கொடுக்கணும்னா 100 ரூபா ஆகும்னா 100 ரூபா கிடையாது, அவன்கிட்ட இருந்து 30 ரூபா தான் வாங்க முடியும். அப்படி maximum 3% of the salary. ரெண்டாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இதை 90 நாளைக்குள்ள வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு கண்டிஷனா சொல்லுவாங்க. 90 நாளைக்குள்ள ஃபைனை நீ ரெக்கவர் பண்ணிடணும். நீ போன வருஷத்துல ஐடி கார்டை தொலைச்சிட்டு அதனால இப்போ உனக்கு 100 ரூபா ஃபைனுன்னா அது செல்லாது, அது சட்டப்படி உள்ளதல்ல. 90 நாளைக்குள்ள வாங்கணும். அப்ப அந்த 90 நாள் எப்ப இருந்து தொடங்குது?
From the date of occurrence. என்னைக்கு அவன் ஃபைனோட ஆக்டிவிட்டி ஆக்ஷன் என்னைக்கு நடந்ததோ அது என்னைக்கு ஐடி கார்டை தொலைச்சானோ அதுல இருந்து 90 நாளைக்குள்ள நீங்க அதை வாங்கி இருந்திருக்கணும். 90 டேஸ் அது ஃப்ரம் the act என்னைக்கு செய்தாரோ அதுல இருந்து. ஆமா, இந்த 90 இந்த ஃபைன் வாங்குறீங்களே இதை என்ன செய்றீங்க அப்படின்னா அது எம்ப்ளாயர் பாக்கெட்ல வச்சுக்கிட கூடாது. எம்ப்ளாயர் என்ன செய்யணும், அது வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிக்காக தான் எடுத்துக்கிடணும். அப்ப பெரிய ஃபேக்டரி இண்டஸ்ட்ரியல் இருந்துன்னா காமனா ஒரு ஃபண்ட் வச்சு அதுக்கு ஸ்டாஃபுக்காக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இனி அடுத்தது section 9, deduction for absence from duty. வேலையிலிருந்து வேலைக்கு வராம போயிட்டான்னா அதுக்குள்ள சம்பளத்தை பிடிச்சுக்கிடுங்க அப்படின்னு. அந்த டேர்ம்ஸ் படி அவன் வேலைக்கு செய்யல, வேலைக்கு வரல, அன்னைக்குள்ள சம்பளத்தை பிடிச்சிக்கலாம். அது deductions may be made on account of the absence of the employed person. அவன் வரலன்னா பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வரலன்னு மட்டும் இல்ல, வந்துட்டான் வந்து உள்ள இருந்துகிட்டு வேலை பார்க்க மாட்டேன்ட்டானாலும் பிடிச்சுக்கிடலாம். அவன் உள்ள இருந்துட்டு நான் வேலை பார்க்கல, நான் சும்மா தான் உட்காந்துருப்பேன்னு வந்து வேலை பார்க்காம இருந்தா அன்னைக்கு சம்பளத்தை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த பீரியடுக்குள்ள ப்ரொபோஷனை தான் பிடிக்கணும் அப்படிங்கிறது. எவ்வளவு நேரம் வேஜ் பீரியட்ல அவர் வேலை பார்க்கலையோ அது நீ ஒரு நாள் வராதவனுக்கு 3 நாள் சம்பளத்தை பிடிப்பேன்னு என் கம்பெனி ரூல் சொல்லுதுன்னா சொன்னா செல்லாது. எவ்வளவு நாள் வரலையோ அதைத்தான் செய்யணும். இன்னொரு கண்டிஷன் என்ன சொல்லுவாங்கன்னா, 7 பேரும் அதுக்கு மேலேயும் 10 பேரும் அதுக்கு மேலேயும் இருந்தவங்க வேலைக்கு வராம போயிட்டாங்கன்னா நோட்டீஸ் கொடுக்காம அவன்கிட்ட 8 நாள் சம்பளத்தை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க மேக்சிமம். இது எப்படின்னு சொன்னா, நார்மலா ஒரு ஸ்ட்ரைக்குன்னு சொன்னா என்ன செய்யணும், நோட்டீஸ் கொடுக்கணும், அதை ட்ரேட் யூனியன் எல்லாரும் பேசி வரணும். அது இல்லாம திடீர்னு ஒரு 8 பேரு, 8 இல்ல 10 பேர் நாங்க இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டோம்னு வெளியே நின்றுட்டாங்க, வெளியே நின்று தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அபிஷியலா அவங்க நோட்டீஸ் கொடுக்கல. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பேமெண்ட் ஆஃப் வேஜஸ்ல ஒரு பெர்மிஷன் கொடுக்காங்க, நீ வந்து not exceeding 8 days எடுத்துக்கிடுங்க அப்படின்னு. அதாவது ஆக்சுவலா அவர் நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், அவர் நோட்டீஸ் கொடுக்காம இதை செய்தாங்க, அதுக்கு பனிஷ்மெண்ட்டுக்கு 7 நாள் கொடுக்கறதுக்கு இங்க ஒரு ப்ரொவிஷன் வச்சிருக்காங்க செக்ஷன் 9ல. இனி டேமேஜஸ் ஃபார் லாஸ், நம்ம பார்த்த மாதிரி டீ கடை பையன் கிளாஸ் உடைச்சிட்டான், அப்போ அதை அவன்கிட்ட இருந்து வாங்கலாம். But shall not exceed the amount of damage or loss caused. அவன்கிட்ட இருந்து என்ன வாங்கணும், கண்ணாடி கிளாஸ் உடைச்சிட்ட இதுதான் விலை, அதைத்தான் வாங்க முடியும், அதுக்கு மேல வாங்கிட முடியாது. இதெல்லாம் இந்த ஃபைனை பூரா இந்த ரெக்கார்ட் பண்ணி ஒரு ரெஜிஸ்டர்ல வச்சிருக்கணும். இந்த இவன் இத்தனை கண்ணாடி கிளாஸ் உடைச்சா நான் இவன்கிட்ட இவ்வளவு வாங்கியிருக்கேங்கதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கணும். அது பின்னால் ஆபீசர்ஸ் வரும்போது அதை காட்டுறதுக்காக. அதே மாதிரி வேற என்ன டிடக்ஷன் செய்யலாம்னு பார்த்தோம். ஏதாவது சர்வீஸ் கொடுத்துருந்தா அந்த டிடக்ஷன். இப்ப கம்பெனி ஃபேக்டரியில இருந்து குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்ப அதுல நீங்க வாடகையை எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி deduction for recovery of advances made. Advance கொடுத்துருக்கோம். ஒரு சிலரை வேலைக்கு சேர முன்னாலேயே அட்வான்ஸ் கொடுத்து வேலைக்கு நல்ல டெக்னிக்கல் பர்சன்ஸ் ஆள் கிடைக்காது. கம்பெனில என்ன செய்வாங்க, அவனுக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்து இந்த 50,000 ரூபாய் கையில வச்சுக்கோ, நான் மாசம் 5,000 ரூபாய் வச்சு போட்டு தான் என் கம்பெனில வந்து சேரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு கம்பெனில என்ன செய்யிருப்பாரு அவர், அந்த கம்பெனில சார் நாங்க 50,000 ரூபா கடன் வாங்கியிருக்கேன், அதனாலதான் நான் அந்த கம்பெனில இருக்கேன், இல்லாட்ட உங்க கம்பெனில வந்து சேர்ந்திருப்பேன்னு சொல்லுவார். இவர் என்ன செய்வார், முதலாளி இவனுக்கு ஒரு அந்த மாதிரி நல்ல வேலைக்காரன் வேணும், நல்ல டெக்னிக்கல் பர்சன்கவும் 50,000 ரூபா அவனை கையில் கொடுத்து அந்த கம்பெனில கட்டிட்டு நீ என் கம்பெனிக்கு வாம்பாரு. இப்ப வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாலேயே அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அப்ப அப்படி ஆட்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஃபர்ஸ்ட் பேமெண்ட் ஆஃப் சேலரிலேயே நீ அதை எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன, ரெக்கவரி ஃபார் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஏதாவது அலவன்ஸ் கொடுத்திருந்தா, டிரான்ஸ்போர்ட்டுக்கு அலவன்ஸ் கொடுத்திருந்தீங்கன்னா அதை ரெக்கவர் பண்ண முடியாதுங்க தான் சொல்லுவாங்க. இப்ப டிஏ அட்வான்ஸ் not recoverable. உதாரணத்துக்கு இங்க இருந்து ஹைதராபாத் ட்ரைனிங் போட்டிருக்காங்க, போய் வருவதற்காக இவருக்கு ஒரு 5,000 ரூபா அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க, அட்வான்ஸ் அகைன்ஸ்ட் டிராவலிங் அலவன்ஸ். அதை ரெக்கவர் பண்ண முடியாது. ஒரு வேலையில சேர்றதுக்கு ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்திருந்தீங்கன்னா ரெக்கவர் பண்ணுங்க அப்படின்னு. அதே மாதிரி ரூலு லோன் கொடுத்திருந்தீங்கன்னாலும் அதையும் ரெக்கவர் பண்ணலாம். ஆனா அதுக்கான ஸ்கீமை நீங்க செய்து கவர்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கணும். அதே மாதிரி கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கும் பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். செக்ஷன் 13(7) என்ன சொல்லுவாங்கன்னா, இது எல்லாத்துக்கும் நீங்க ரெஜிஸ்டர்ஸ் உண்டாக்கி வச்சிருக்கணும், என்ன பிடிச்சிருக்கோம் என்ன பிடிக்கலாங்கிறது. அதே மாதிரி செக்ஷன் 14 அப்பாயின்மெண்ட் ஆஃப் இன்ஸ்பெக்டர்ஸ், இதெல்லாம் சொல்லியிருக்கோம், ரூல் வச்சிருக்கோம். இவன் அந்த ரூல் படி செய்தானா இல்லையான்னு பார்க்கணுமா இல்லையா? அதுக்காக ஒரு ஆள் அவர் தான் இன்ஸ்பெக்டர், ஃபேக்டரிஸ் இன்ஸ்பெக்டரையே இந்த வேலையும் பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் வேற யாரையும் வேணும்னா அவங்க அப்பாயின்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. அவங்க வந்து என்ன செய்வாங்க, இந்த மாதிரி பேமெண்ட்டை கொடுக்காங்களா, சூப்பர்வைசர் பேமெண்ட் அவன் வேணும்னா சம்பளம் கொடுக்க அன்னைக்கு கூட வந்து நிக்கலாம், ரெஜிஸ்டர்ஸை காப்பி எடுக்கலாம், இல்லாட்ட ரெஜிஸ்டர்ஸை சீஸ் பண்ணியே கொண்டு போகலாம். அங்க மாதிரி எல்லாம் அந்த இன்ஸ்பெக்டர்ஸுக்கு பவர் இருக்கு. அடுத்தது Facilities to the afforded to the inspectors, section 14A. என்ன ஃபெசிலிட்டி கொடுக்கணும்? அவர் வந்தாருன்னா அவர் உள்ள பார்க்கறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுக்கணும். அவரை ஃபேக்டரிக்கு உள்ள வரக்கூடாது அப்படின்னு நிறுத்தி வைக்கக்கூடாது, வரணும். அவர் வந்து புக்கு கேட்டா புக்கை கொடுக்கணும். இதெல்லாம் facilities afforded to the inspectors. அடுத்தது section 5, claims arising out of deduction from wages, delay in payment, penalty. அப்ப இது வரைக்கும் சொன்னதெல்லாம் என்ன செய்யணுங்கிறத, செய்யாட்ட என்ன செய்யணும் அப்படிங்கிறத. அப்படின்னு சொன்னா ஒரு கவர்மெண்ட் ஒரு அத்தாரிட்டி கொடுத்துருக்கணும். அந்த அத்தாரிட்டியில இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட்ல இருக்க வர கொடுப்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரீஜனல் லேபர் கமிஷனை கொடுப்பாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு அத்தாரிட்டி இந்த ஆக்டில் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அந்த அத்தாரிட்டிகிட்ட போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இல்ல ஒரு அத்தாரிட்டி கொடுத்துருப்பாங்க அல்லது ஒண்ணுக்கு மேல பலரும் இருப்பாங்க. எவ்வளவு நாள் கொடுக்கணும்னா within 12 months from the date of which deduction is made, அல்லது என்னைக்கு டியூ டேட்டோ அதுல இருந்து 12 மாசம். இப்ப சம்பளம் கொடுக்கல, எனக்கு இந்த மாசம் சம்பளம் கொடுக்கல அப்படின்னா விதின் 12 months file பண்ணணும். இல்ல இந்த மாசம் சம்பளத்துல ஒரு டிடக்ஷன் அன்ஆத்தரைஸ் செய்யக்கூடாது செய்துட்டாரு அப்படின்னு சொன்னாலும் விதின் 12 months அப்படிங்கிறது ரூல். 12 மாசத்துக்குள்ள கொடுக்கணும். 12 மாசத்துக்கு கொடுக்கவும் அந்த நோட்டீஸை வாங்கி இவர் என்ன செய்யணும், அடுத்தவங்ககிட்ட கேட்கணும், இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு என்ன சொல்லுதீங்கன்னு. Opportunity of being heard and after such enquiry order pass பண்ணணும். அவர் என்ன செய்யணும், இந்த மாதிரி சம்பளம் இவருக்கு டிலேடு பேமெண்ட்டு, அதனால கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவருக்கு சொல்லணும். அவரு டிலேடு பேமெண்ட்டுக்கு எனக்கு எங்க அப்பா இறந்துட்டாரு, நான் வீட்டு ஊருக்கு போயிட்டேன், அதனால அன்னைக்கு அந்த வாரத்துல நான் சம்பளம் போட முடியல அப்படின்னு ஜென்யூன் ரீசனா இருந்தா விட்டுருவாங்க. இல்லாம இருந்தா அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அதை அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்கணும், இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் உங்களுக்கு அகைன்ஸ்டா வந்திருக்கு, எம்ப்ளாயருக்கு அகைன்ஸ்டா அப்படின்னு சொல்லணும். இல்ல இப்படி ஒரு டேமேஜஸுக்கு நீங்க காஸ்ட்டை விட அதிகமா வாங்கிட்டீங்க, அது என்ன சொல்லுவீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டுட்டு அதுக்கு பிறகு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். 10 times of the amount. இப்ப பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா 300 ரூபா பிடிச்சிட்டாருன்னா 3000 ரூபா ஃபைன் போடலாம் மேக்சிமம். அதே மாதிரி சம்பளம் குறைய கொடுக்கல லேட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா 1500 rupees maximum கொடுக்கலான் இருக்கு. ஆனா போனஃபைடு எரரோ போனஃபைடு ரீசன் வச்சிருந்தாங்க, டிஸ்பியூட் இருக்கு அல்லது ஒரு எமர்ஜென்சி அல்லது இந்த ஆள் பணத்தை வாங்கல அப்படின்னா செல்லாது அப்படின்னு. உதாரணத்துக்கு போனஃபைடு எரர், அவன் கணக்கு அந்த அங்க இருக்க அக்கௌண்டன்ட் கணக்கு கூட்டல்ல ஒரு தப்பு பண்ணிட்டாரு, 400 400 800ன்னு எழுதுறதுக்கு அவர் 300ன்னு எழுதிட்டாரு அப்படின்னு சொன்னா அது போனஃபைடு எரர், அதான் என்னால கண்டுபிடிக்க முடியல, இப்பதான் கண்டுபிடிச்சேன் கொடுத்தான்னு சொன்னா சம்மதிச்சுக்கலாம். Bonafide error. Bonafide dispute, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு டிஸ்பியூட் இருக்கு, அது உண்மையிலேயே டிஸ்பியூட் தான், அதை ரிசால்வ் ஆகல, அதனால இருந்ததுன்னா பரவாயில்ல. அதே மாதிரி அக்கரன்ஸ் ஆஃப் எமர்ஜென்சி, இவர் சேலரி டேட்ல அன்னைக்கு பேங்க்ல செக் எடுக்க முடியல, அவங்க அப்பா அன்னைக்கு இறந்து போயிட்டாருன்னு ஊருக்கு போயிட்டாரு, 2 நாள் லேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா போனஃபைடு எமர்ஜென்சி. அதே மாதிரி failure to accept the payment, இந்த ஆள் சம்பளத்தை அன்னைக்கு அவன் வந்து எல்லாரும் எம்ப்ளாயிஸ் பூரா வரிசையில் நின்று வாங்கையில இவன் மட்டும் வரிசையில வரவே இல்லை வரிசையில் நின்று எல்லாருக்கும் கேஷ் கொடுத்தாங்க, இவர் வரிசையில நிக்கல, அவர் போயிட்டாரு. அப்போ employee failure to accept the payment, இப்படியா இருந்தா ஒரு எக்ஸப்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. செக்ஷன் 16ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 10 பேருக்கு இதே மாதிரி டிலே ஆயிருக்குன்னு சொன்னா 10 பேரும் சேர்ந்து ஒன்னா ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கலாம். இல்ல 10 பேர் அப்ளிகேஷன் கொடுத்தாலும் அந்த ப்ராசஸிங் ஆபீசர் என்ன செய்யலாம், 10ஐயும் ஒன்னாக்கி வச்சுக்கிட்டு ஒரே இடத்துல அவரு தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் கொடுத்த தீர்ப்பை இந்த லேபர் கோர் ஆபீசரோ ஃபேக்டரி இன்ஸ்பெக்டரோ கொடுத்த இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அவர் கொடுத்த தீர்ப்புக்கு அகைன்ஸ்டா நம்ம கோர்ட்டுக்கு போகலாம். கோர்ட்லையும் இதே மாதிரி செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா கோர்ட்டுக்கு போகும்போது என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த இவர் எவ்வளவு ஃபைன் கட்டியிருக்காரோ, ஃபைன் போட்டிருக்காரோ அதை கோர்ட்ல பணம் கட்டினாதான் அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அடுத்தது powers of authorities appointed under section 15. இந்த நம்ம கொஞ்சம் பேர் பவர் இன்ஸ்பெக்டர் அவங்க எல்லாம் பவர் கொடுத்துருக்காங்க, இவன் சேலரி ஒழுங்கா கேட்டுதானா என்னங்கிற அவங்க கோட் ஆஃப் சிவில் ப்ரொசீஜர் படி என்ன இருக்கோ அதை மாதிரி போய் அவங்க போய் புக்கெல்லாம் எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி இவங்க எவிடன்ஸ் எடுத்துக்கிடலாம். இதுல சிவில் ப்ரொசீஜர் கோட்ல என்ன சொல்லுவ மாதிரி எனக்கு அந்த புக்கை கொண்டு வா அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவில் ப்ரொசீஜர் கோடுல என்ன இருக்கோ அதை மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு. இப்ப இதே மாதிரி இவங்க செய்யல அப்படின்னு சொன்னா அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்க. இப்போ இது கம்ப்ளைண்ட் இல்ல, எம்ப்ளாயி கம்ப்ளைண்ட் பண்ணல, ஆனா இவரே போய் கண்டுபிடிச்சிட்டாரு சேலரி ஒழுங்கா கொடுக்கல, ஆட்களுக்கு அதிகமா பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் இவர் என்ன செய்யலாம், இவர் உடனே போய் அந்த ஆபீசரே இவங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. அந்த ஃபைனை அடுத்த தடவை போனா ரெண்டாவது அதே தப்ப ரெண்டாவது தடவை செய்யும்போது அதுக்கு அதிகமாகும். அதே மாதிரி ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கையில கோர்ட்டுல இவங்க போய் கொடுக்க முடியாது. இவர் ஃபேக்டரி ஆபீசர்கிட்டயோ இல்ல லேபர் ஆபீசர்கிட்டயோ ஒரு கம்ப்ளைண்ட் போய்கிட்டு இருக்கு, அது செய்யும்போது அப்ப நீங்க கோர்ட்டுக்கு போக முடியாதுங்கிறது செக்ஷன் 22ல பார் ஆஃப் சூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி protection action taken in good faith, இந்த ஆபீசர்ஸ் நல்ல நம்பிக்கையோட ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா அதுக்கு அகைன்ஸ்டா நீங்க போக முடியாது. குட் ஃபெய்த்தில் ஆபீசர்ஸ் எடுத்த ஆக்ஷனுக்கு அகைன்ஸ்டா கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் வராது அப்படின்னு. இன்னொன்னு முக்கியமானது செக்ஷன் 23. இது அநேகமா எல்லா லேபர் லாஸ்லயும் இருக்கும். கான்ட்ராக்டிங் அவுட் அப்படின்னு சொன்னா இவங்க அந்த எம்ப்ளாயர் என்ன செய்வாங்க, ஒருத்தன் வேலைக்கு வரையிலேயே அவன்கிட்ட எழுதி வாங்கிடுவாங்க, எனக்கு இந்த சட்டப்படி உள்ள சலுகைகள் வேண்டாம், இந்த சட்டப்படி சட்டம் என்னையும் எனது எம்ப்ளாயரையும் கட்டுப்படுத்தாதுன்னு எழுதி வாங்கிடுவாங்க. அப்படி எழுதி வாங்கிட்டு நாளைக்கு ஒரு இஷ்யூ வரும்போது இந்த சட்டப்படி உள்ள ரூல் எல்லாம் எனக்கு பொருந்தாதுன்னு எழுதி கொடுத்துருக்கான்னு காட்ட முடியாது. அப்படி காட்டியிருந்தாங்கன்னா, அப்படி லெட்டர் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த விஷயம் நல் அண்ட் வாய்ட், அது செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 25ல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சட்டத்தை ஒரு பேப்பர்ல எழுதி நீங்க நோட்டீஸ் போர்டில் போடணும். அப்படிதான் எல்லாருக்கும் எல்லா எம்ப்ளாயிக்கும் தெரியணும் இல்லையா, அதுக்காக இதை நீங்க நோட்டீஸ் போர்டில் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பேமெண்ட் ஆஃப் அன்டிஸ்போஸ்டு வேஜா இருந்தா அதை இவங்கிட்ட கொடுத்துருங்க, அவனோட யாரு லீகல் அவங்ககிட்ட கொடுத்துருங்க, இல்லாட்டா பிரிஸ்கிரைப்டு அத்தாரிட்டி யாரோ அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் payment of wages act. இந்த ஆக்டில் ஏதாவது ரூல்ஸ் வேணும்னா அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் செய்வாங்க. நீங்க பேர் ஆக்ட் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் எல்லாத்துலேயும் நிறைய அடிஷன்ஸ் அந்தந்த ஸ்டேட்டுக்கு பொருந்த மாதிரியும் சேர்த்திருக்காங்க. இதுக்குள்ள ரூல்ஸ் எல்லாம் செய்தது அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ். இனி அடுத்த செஷன்ல வேற ஒரு டாபிக்கை பார்க்கலாம்.